இருள் சூழ்ந்த அந்த யுகப் போர்க்களத்தில் தூசியும் காற்றும் கூட மூச்சை நிறுத்திக் கொண்டன. அந்த அமைதியை உடைத்து தலையில் எழுந்தார் சூரியபுத்திரன் கர்ணன். வாழ்நாள் முழுவதும் கிடைத்தது அவமதிப்பும் குற்றச்சாட்டும் ஒருபோதும் அழியாத காயங்களும். ஆனால் அதே காயங்கள் இன்று அவரின் அம்பின் நெருப்பாய் மாறின. வில்லின் நூல் பின்னும் அந்த ஒரு ஒலி, மாபெரும் சக்தியின் இதயம் துடிக்கும் சத்தம். அந்த நொடி தானே தெய்வமாகிய கிருஷ்ணர் கூட மௌனமாய் நின்றார். அது அச்சமா? இல்லை. அது மனிதனின் எல்லை கடக்கும் மன வலிமைக்கு கிடைத்த மரியாதை. பராக்கிரமம் என்று உலகம் புகழும் ஹனுமனின் பார்வையிலும் ஒரு நொடிக்கான வியப்பு மின்னியது. எரியும் உடலால் அல்ல, எரிந்த விதியாலே வீரன் உருவாகிறான் என்று உணர்ந்தார் கர்ணன். கண்களை வானம் நோக்கி உயர்த்தி சொன்னார், எனது ஆயுதம் என் கைகள் அல்ல, என் உள்ளத்தின் நீதி. நான் வெல்ல வந்தவன் இல்லை, விதியின் வரிகள் மாற முடியும் என்பதை நிரூபிக்க வந்தவன். அந்த ஒரு நொடியில் தேவலோகமும் வானவீர்களும் உணர்ந்தார்கள். சிலர் பிறப்பிலேயே வீரர்கள், சிலர் வலியில் நெருப்பாய் மாறுகிறார்கள். கர்ணனை பிடிக்கும்னா நம்ம Tamil History சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.